மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் நகரத்தில் இருக்கும் மையப்பகுதியான ஜீரோ மைல் ஸ்டோன் என்பது இந்தியாவின் மையப்பகுதியாக 0 கிலோமீட்டராக கருதப்படுகிறது. இது பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் 1907ஆம் ஆண்டு Great Trigonometrical Survey of India என்ற சர்வே எடுத்த பின் இந்த பகுதியே இந்தியாவின் மையப்பகுதி என்று பிரிட்டிஷ் சர்வே ஆளர்கள் கருதியதால் இந்த இடத்தில் ஒரு கல் தூணை நட்டு அது இந்தியாவின் மையப்பகுதி என்று அறிவிக்கப்பட்டது. பூகோள ரீதியாக நாக்பூர் இந்தியாவின் முக்கிய நகரங்களான அகமதாபாத், பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், கொச்சி, மும்பை, கொல்கத்தா, நியூ டெல்லி, புனே ஆகியவற்றின் மையப்பகுதியாக விளங்குகிறது. ஆதலாலே இது இந்தியாவின் மையப்பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இதன் நடுவில் இருக்கும் இந்த தூணானது கடல் மட்டத்திலிருந்து 1020.17 அடி உயரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது இந்தியாவின் மையப்பகுதியாக அரசால் கருதப்படுகிறது.